வணக்கம் Tamil Rotate நண்பர்களே. இந்த வீடியோவில் கலைந்திருக்கும் எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொற்களை கண்டுபிடிங்க பார்ப்போம். முதலாவதாக நம்ம பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு இது கதிரவனின் மறுபெயர் என்ன என்பதை கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் சூரியன். அடுத்து நம்ம பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு இது வான்வழி போக்குவரத்து. சரியான பதில் விமானம். அடுத்து நம்ம பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு இது ஒரு நிறம், என்ன நிறம்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் சிவப்பு. அடுத்து நம்ம பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு எது என்பதை கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் ஜன்னல். அடுத்து நம்ம பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு இது மகிழ்ச்சியின் வெளிப்பாடு. சரியான பதில் சிரிப்பு. அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு இது நாம் முகம் பார்க்கும் பொருள். சரியான பதில் கண்ணாடி. அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு இது அரசர்கள் தலையில் அணியும் மகுடம். சரியான பதில் கிரீடம். அடுத்து நம்ம பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு இது ஒரு பூச்சி, என்ன என்பதை கண்டுபிடிங்க. சரியான பதில் சிலந்தி. அடுத்து நம்ம பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு இது ஒரு உணவுப் பொருள்.
சரியான பதில் பட்டாணி. இது போன்ற வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் பதிலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.